நல்லவன் வேஷம் போட்டுட்டு சீதாவையும் மீனாவையும் ஏமாற்றி முத்து அரெஸ்ட் பண்ண வச்ச அருண் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முத்து, ரவி, ஸ்வா ஸ்ருதி, அண்ணாமலைன்ட்டு எல்லாருமே ஒவ்வொரு கல்யாணத்தில் ஒவ்வொரு ஏற்பாடும் நான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கல்யாணத்தை ஜ தடபுடலாக ஆரம்பிக்கிறாங்க. அதில் வந்து நகையெல்லாம் வாங்கிட்டு வந்தோடனே ரோகிணிக்கு சிட்டி பிளாக்மெயில் பண்ணி பணம் கேட்டோடனே ரொம்ப அந்த நகையை திருடிட்டு போய் கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் வச்சு கடத்துகிறா ரோகிணி. அதையும் எல்லாம் அந்த எத்தனை வந்த தடையில எல்லாம் மீ மீறி கல்யாண ஏற்பாடு நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு கான்ஸ்டபிளோட ஒய்ஃப் வந்துட்டு அருணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம்னு சொல்லி இப்போ எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி அது கல்யாணம் நிற்கிற நிலமையில வந்தோடனே என்னடா பண்ணுறதுன்னு தெரியாமல் எல்லா உண்மையும் வெளியில் வந்துடுது. ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டாவது ஃபஸ்ட்டு கல்யாணம் வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் ஆனது வந்து தெரிய வந்துடுது. அந்த வந்து மீனா தான் சாட்சி கையெழுத்து போட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. மீனா மேலே முத்து ரொம்பவே நம்பிக்கை வச்சுட்டு இருந்தேன், அப்படியெல்லாம் என் பொண்டாட்டி செஞ்சுருக்க மாட்டான்னு சொல்லி பார்க்குறப்ப கடைசியில் ஆமாம் நான் தான் செஞ்சேன், நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கவே இல்லை, அதனால தான் இந்த மாதிரி க பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்குறப்ப முத்துக்கு ரொம்பவே தாங்க முடியல. பொண்டாட்டி ரொம்ப நம்ம மேலே நம்மளை நான் சொன்னால் தான் கேட்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்டு இருந்தோம், கடைசியில் இப்போ நம்மளை ஏமாற்றிட்டாளேன்ட்டு மன மனசு ஒடிஞ்சு போயிடுறா. ஆனால் அதே நே நேரத்தில் மனோஜ் கேட்குறான், உன் பொண்டாட்டி உன்னை பேச்சு கே மீற மாட்டா, நீ எதை சொன்னாலும் கேட்பா அப்படின்னு சொல்லி சொன்னியே, இப்போ உன் பொண்டாட்டி இவ்வளோ பெரிய காரியம் பண்ணியிருக்கா, இப்போ என்னடா சொல்லுவேன், அதுக்கு என் ஒய்ஃபே பரவாயில்லையாட்டோன்னு சொல்லி சொன்னான்னா அவனுக்கு ரொம்பவே முத்துக்கு சுருன்னு கோவம் வந்துடுது. மீனா மன்னிப்பு கேட்க போகிறப்ப நீ தயவு செஞ்சு நீ எதுவுமே பேசாத, இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாதேன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. மீனாவோட அம்மா இருந்துக்கிட்டு, ஏண்டி நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவர் நல்ல மனுஷனை இப்படி மனசு ஒடிஞ்சு நோகடிச்சிட்டிங்களாடா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் போட்டு அடிக்கிறான். அடிச்சுட்டு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்போ என் மருமகன் கோவிச்சிட்டு போயிட்டாரே, நான் என்ன பண்ணட்டும், இப்படியெல்லாம் உங்களுக்கு ஒரு கல்யாணம் தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க கேட்டுக்கிட்டு அழுதுகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமேவே. சரி அவன் செஞ்சது தப்பு தான், இருந்தாலும் இப்போ கல்யாணம் நடக்கட்டும், முகூர்த்தம் முடிய போகுதுன்னு சொல்லி கேட்குறப்ப ஒரே பேச்சில் சீதாவோட அம்மா இருந்துக்கிட்டு, என் மருமகன் வந்தால் தான் இந்த கல்யாணம், இல்லாட்டி இந்த கல்யாணமே வேண்டாம், இவங்க ரெண்டு பேரும் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்கிறா. சீதா கிட்ட பார்த்து, சீதா நான் எத்தனையோ தடவை சொன்னேன்ல, உன்னால் உன் அக்கா வாழ்க்கை கெடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னேன்ல, இப்போ கடைசியில் ரெண்டு பேரும் சே சேர்ந்து இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி அழுதுகிட்டு இருக்கிறா. மீனா இருந்துட்டு, அம்மா கவலைப்படாத, நான் எப்படியாச்சும் அவரை சமாதானம் பண்ணி கூட்டிகிட்டு வரேன் அப்படின்ட்டு. ஆமாம் இத்தனையும் செஞ்சது நீ தான், நீ போய் நம்ம சமாதானம் பண்ணால் அவர் வந்துடுவாருன்னு நீ நினைக்கிறியா, ஆனால் என் மருமகன் இல்லாமல் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு ஒரே பிடிவாதமாக சீதாவோட அம்மா இருக்கிறாங்க. செல்வம் போய் கூட்டிகிட்டு வரலான்ட்டு போகிறப்போ ஒயின் ஷாப்பில் உட்காந்துக்கிட்டு முத்து புலம்பிகிட்டு இருக்கிறா. அப்படி நான் வந்து எவ்வளவோ நம்பிக்கையாக இருந்தேன், சீதாவை சின்ன குழந்தையா நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் இவ்வளோ பெரிய காரியம் பண்ணுவான்னு நினைக்கல, என் உயிராக நினச்சிட்டு இருந்த மீனாவும் என்னை இப்படி முட்டாளாக்கிட்டா, அவன் வந்து என்னையும் அவன் அருண் வந்து என்னை ரொம்பவே கேவலமாக நினைப்ப முட்டாள் ஆக்கிட்டான். அவனு அவன் பேச்சை கேட்டு இந்த கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஐடியாவெல்லாம் கொடுத்தது அந்த அருணாக தான் இருக்கும். என் ஒய்ஃபுக்கு இவ்வளோ பெரிய மூளை வேலை செஞ்சுருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அப்போவும் கொஞ்சம் மனசில் மீனா மேலே அன்பாக தான் இருக்கிறான் முத்து. செல்வம் கெஞ்சி கேட்குறான், வந்து எப்படியாச்சும் இந்த கல்யாணத்தை நடத்தி வை, இவ்வளோ தூரம் பாடுபட்டு கடைசியில் இப்படி இருந்தால் என்ன ஆகும்? உங்கள் மாமியார் இருந்துக்கிட்டு நீ வந்தால் தான் கல்யாணம்னு சொல்லிட்டு அங்கே இருக்காங்க, மண்டபத்தில் எல்லா ஆளுகளும் இருக்காங்க, ஏன் இப்படி பண்ணுற வான்னு கூப்பிட்றப்ப வரமாட்டான்ட்டு உட்காந்துருக்கான் முத்து. ஆனால் இருந்தாலும் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு மீனா நான் கூப்பிட போகிறேன்னு வர்றா. வந்தானே அங்கே எல்லாத்துக்கிட்டேயும் வம்பிழுத்துட்ருக்கிறான். என் ஒய்ஃபு நல்லவ, ஆனால் அவன் அருண் தான் கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பேசிகிட்டு இருக்கிறத மீனா கேட்டுறான். இவ்வளோ நல்லவரை தான் நம்ம ஏமாற்றிட்டோமே அப்படின்ட்டு மனசு உடைஞ்சு நிற்கிறா மீனா. அப்போவும் மீனா வந்து கூப்பிட்டானே முத்து மனசிலங்கி போய் கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், சரி என்னடா பண்ணுறதுன்ட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் பண்ணுறப்ப சும்மாவே இருக்கிற அந்த டிராஃபிக் போலீஸ் அருண் அவன் கம்முன்னு இருக்க மாட்டாமல் முத்து மேலே பொய்யான புகார் குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கிறான்னு சொல்லி முத்து மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்து அரெஸ்ட் பண்ண வச்சிட்றான். மீனா கேட்குறா முத்து அருணை பார்த்து, நீங்கள் பண்ணது சரியா? உங்களால் தான் இப்போ என் வாழ்க்கையே கேள்விக்குறியாக நிற்கிது. இப்போ அவர் ஒன்றுமே இல்லாமல் இது பண்ணிகிட்ருக்கிறீங்க. அன்றைக்கி அப்படி தான் அவரை ஜெயிலில் போட்டீங்க, இன்றைக்கி எதுக்கு தேவையில்லாமல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு. ஆமாம் குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்கிறான் அப்படின்னு. குடிச்சிட்டு கல்யாணத்துக்கு வந்திருக்க உங்களால் தானே என் புருஷன் இப்படி ஆனதுக்கே காரணம். என் எங்கள் வீட்டுக்காரர் பேச்சே வேத வாக்குன்ட்டு இருந்தேன், என்னையே இப்படி ப மாற்றிட்டீங்க. இப்போ எங்கள் வீட்டுக்காரையும் அரெஸ்ட் பண்ண வைக்கிறீங்க, இது நல்லாவா இருக்குது? ஆமாம் உங்கள் வீட்டுக்காரரு சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி எவ்வளவோ கெஞ்சினமே செஞ்சாரா? இப்போ கடைசியில் க ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணுற அளவுக்கு இவர்னால தானே நான் மாறினேன் அப்படின்னு சொல்லிட்டு அருண் கேட்க, இல்லை நீங்கள் செய்கிறது அத்தனையும் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சீதா சொல்கிற மீனா சொல்கிறா. சீதா இருந்துட்டு எங்கள் மாமாவை ரிலீஸ் பண்ணால் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பேன்னு சொல்லி சொன்னால் நல்லா இருக்கும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.